Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் வானவில்ல ஏழு நிறங்கள் தான் இருக்குன்னு. செம்மணி, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், இண்டிகோ, ஊதா அப்படி மட்டும் தான் தெரியும். இதுதான் நம்ம டெக்ஸ்ட் புக்லேயும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மையாக ஏழு நிறம் தான் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உண்மையாக சொன்னால் வானவில்ல ஏழு நிறம் தான் நமக்கு கண்களால் தெரியுது. ஆனால் உண்மையில் அதுக்கு மேலே நிறங்களும் இருக்குது. நமக்கு தெரியாமல் நிறைய நிறங்கள் இருக்குது.
வானவில் வந்து ஒளி நீரில் ரீஃப்ராக்ட் ஆகும்போது உருவாகுது. அந்த ஒளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ஸ்பெக்ட்ரம். அதில் நிறைய நிறங்கள் இருக்குது. நம்ம கண்கள் வந்து விசிபிள் லைட்னு சொல்லப்படுற சில வேவ் லென்த்துகளை கண்டறிய முடியும். ஆனால் அல்ட்ரா வயலட், இன்ஃப்ராரெட் மாதிரியான நிறங்களும் வானவில்ல இருக்குது. ஆனால் அது நம்ம கண்களால் காண முடியாது. நம்ம கண்கள் வந்து அந்த வேவ் லென்த்தை கேப்சர் செய்ய முடியாதனால தான் நம்மளால் அதை பார்க்க முடியல. இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பறவைகள், சில பூச்சிகள் அந்த கூடுதல் நிறங்களையும் பார்க்க முடியும். அவங்க வேர்ல்டு வந்து நம்மளதை விட ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்படின்னா வானவில்ல ஏழு நிறம் தான் நமக்கு தெரியுது. ஆனால் உண்மையில் அது ஏழுக்கும் மேலே இருக்குது. நம்ம கண்கள் தான் அந்த லிமிட். சயின்ஸில் ஒளி என்னென்ன அழகை மறைக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு புதுமையான விஷயமா இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines Channel. Thank you, bye.